இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலிலே கிளிநொச்சி மாவட்டத்திலே ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி ஏழு வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். அந்த வகையிலே கிளிநொச்சி மாவட்டத்திலே நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலுக்காக நூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்கள் தயார்படுத்தப்பட்டு வருகின்றது. இதற்கு மேலதிகமாக வாக்கெண்ணல் நடவடிக்கைகள் எங்களுடைய பழைய கச்சேரி வளாகத்திலே எட்டு நிலையங்களிலே நடைபெற இருக்கின்றது. அதே போல நாளை முதல் நடைபெற இருக்கின்ற தபால் மூல வாக்களிப்புக்காக மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு பே அரசாங்க உத்தியோகத்தர்கள் தகுதி பெற்றிருக்கின்றார்கள். அவர்களுக்காக இந்த மாவட்டத்திலே தொண்ணூற்றி ஆறு வாக்களிப்பு நிலையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே மாவட்ட செயலக உத்தியோகத்தர்களுக்காக நாளைய தேதி நாலாம் தேதியும், போலீசாருக்காக நாலாம் தேதி மற்றும் ஆறாம் தேதியும், ஏனைய அரச உத்தியோகத்தர்களுக்காக ஐந்து மற்றும் ஆறாம் தேதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இவற்றிலே தவறப்பட ஏதாவது அவசிய வேலைகள் காரணம் தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக வாக்களிப்பிலே தவறுகின்ற உத்தியோகத்தர்கள் பழைய கச்சேரி வளாகத்திலே பதினோராம் மற்றும் பன்னிரெண்டாம் தேதிகளிலே தங்களுடைய வாக்கை செலுத்த முடியும். எனவே இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் வாக்காளர் அனைவரையும் கேட்டுக்கொள்வது, கூடிய காலத்திலே விரைவாக உங்களுடைய வாக்கை உங்களுடைய வாக்குரிமையை செலுத்துமாறும், இறுதி நேரம் வரை காத்திருக்காமல் விரைவாக சென்று வாக்குரிமையை பயன்படுத்துமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இதுவரை ஏதாவது முறைப்பாடுகள் ஏதாவது கிடைக்கப்பெற்றது?
எங்களுடைய மாவட்டத்திலே இதுவரை மூன்று முறைப்பாடுகள் தேர்தல் முறைப்பாட்டு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது.
எவ்வாறான முறைப்பாடுகள்?
இதிலே கூடு இரண்டு முறைப்பாடுகள் கிராமிய மட்ட அமைப்புகளை தெரிவு செய்வதற்கான ஒரு முறை முறைப்பாடுகளாகவும், ஒரு முறைப்பாடு கிளிநொச்சி சந்தை பிரதேசத்திலே கடைகளை பங்கிட்டு வழங்குவது சம்பந்தமாகவும் தேர்தல் முறைப்பாட்டு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது.